பொ நிறுத்துங்க முதலமைச்சர் அவர்களே நீங்களும் உங்க அமைச்சர்களும் சேர்ந்து இந்த பொய் பிரச்சாரத்தை நிறுத்துங்க முதல்ல இது என்ன பொறுத்து வாயில நிறைய வார்த்தைகள் வருது கோபமா இருக்கிறோம் நாங்கள்கிட்ட செயலாம் நிறுத்துங்க எல்லாம் வேண்டாம் உங்க அப்பா எப்படி இருந்தார் கலைஞருக்கு உண்மையான சமூக நீதி மேல அக்கறை உள்ளவர் அதனால்தான் ஒவ்வொரு முறையும் அவர் அணுகிறப்போ இது செய்யணும் இது செய்யணும்னு சொல்லி செஞ்சு செய்தார் ஆனா நீங்க அரசியல் காரணத்துக்காக இது போன்ற மலிவான அரசியல் அதாவது சீப் பாலிடிக்ஸ் பொய் செய்தியை சொல்லிட்டு ஏன் ஏன் உதவ் என்ன உங்க பேப்பர்ல என்ன எங்ககிட்ட கேட்க முடியாதா ஹிந்து பேப்பர்ல நாங்க இந்து பேப்பர் எவ்வளவு மதிக்கிறோம் நாங்க அது ஒரு டேப்லர் கால வேற போட்டு வச்சிருக்கீங்க ராமகிருஷ்ணன் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் சீனியர் ரெஸ்பெக்ட் ஜேர்னலிஸ்ட் ஒரு ஆர்டிகல் போன்றீங்கன்னா எங்கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும்ல பாலு நம்பர் வச்சிருக்கீங்கல்ல அதுல என்ன ஒரு காலத்துல டூ தௌசண்ட் எயிட்டீன் பத்தி அது மட்டும் தான் போட்டு வச்சிருக்கீங்க குரூப் போர்ல போட்டு வச்சிருக்கீங்க அது எம்பிபிஎஸ்சி எவ்வளவு என்ன பத்து வருஷத்துக்கு போட வேண்டியது என்ன

ஒன் மோஸ்ட் பேவர்ட் கம்யூனிட்டி சொல்ல போஸ்ட் டாப் போஸ்ட்ல ஒண்ணுமே கிடையாது இன்னி கிடைச்சிருந்தா யாராவது நூத்தி ஒன்பது பெரிய டாப் போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பாங்களா திஸ் இஸ் இரண்டு நாட்களாக இடஒதுக்கீடு சம்பந்தமாக பொய்யான செய்திகள் திமுக அரசால் வெளியிடப்பட்டு பல ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது இதை தான் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பு நேற்றைய முன்தினம் தமிழக அரசிடம் இருந்து சில தரவுகளை வைத்து இதில் இருபது விழுக்காடு எம்பிசியில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் இடஒதுக்கீடு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி இதில் அதில் தமிழக அரசு என்று செய்தி வரவில்லை ஆனால் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீக்கிவிட்டு அந்த தரவுகளை அனைத்து ஊடகங்களுக்கும் அனுப்பியிருக்கின்றார்கள் அரசை தமிழக அரசு சார்ந்த ஒரு அதிகாரி அனுப்பி வைத்து இதை அவசியமாக போடுங்கள் என்று வற்புறுத்தியும் இருக்கின்றார்கள் இது உங்களுக்கு அறிந்த செய்தியை இதை வைத்து சில ஊடகங்களில் பெரிய பெரிய செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள் ஊடக தர்மம் ஊடக நியாயம் என்னவென்றால் யாரை பற்றியாவது செய்தி போடுகிறீர்கள் என்றால் அவர்களையும் கேட்க வேண்டும் இது உண்மையா இல்லையா என்று கேட்க வேண்டும் ஆனால் அப்படி கேட்காமல் அவர்கள் அரசு கொடுத்த செய்தியை மட்டும் போட்டு அதிலும் ஒரு ஊடகம் ஒன் இயர் என்ஜாய் டென் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மோர் தென் மோர் தென் டென் பாய் என்ஜாய்ஸ் என்ன வார்த்தை எனக்கு ஒன்றும் புரியல காப்ஸ் ஃப்ரம் காப்ஸ் டு டெபுட்டி கலெக்டர்ஸ் கன்யூஸ் என்ஜாய்ஸ் அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன் நான் இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது இது வந்து சமூக நீதி பிரச்சனை சோஷியல் ஜஸ்டிஸ் ப்ராப்ளம் பியோர்லி சோசியல் ஜஸ்டிஸ் ப்ராப்ளம் நான் பல முறை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன் தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய சமுதாயங்கள் ஒன்று பட்டியல சமுதாயம் அடுத்தது வன்னிய சமுதாயம் இந்த இரண்டு சமுதாயங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு மக்கள் தொகையில இடம் பெறுகிறார்கள் அதே வேளையில் இந்த இரண்டு பெரிய சமுதாயங்களும் அடிமட்டத்தில் இருக்கின்றார்கள் பாதாளத்தில் இருக்கின்றார்கள் கூலி தொழிலாளர்களாக இருக்க குடிசையில் பெரிய சமுதாயங்கள் இந்த இரண்டு சமுதாயங்கள் முன்னேறினால்தான் தமிழ்நாடு முன்னேறும் இது சிம்பிள் ஜஸ்டிஸ் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த இரண்டு முன்னேற்றுவதை விட்டுவிட்டு தரவுகளை வேண்டும் என்று தமிழக அரசு சமீபத்தில் எடுத்திருக்கின்றார்கள் இப்போ முதல்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு எம்பிசி ல நூத்தி பதினைந்து சமுதாயங்கள் இருக்கிறது எம்பிசி கொடுத்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்பிசி ல நூத்தி ஏழு சமுதாயங்கள் தான் இருந்தது அதன் பிறகு சில சமுதாயங்கள்லாம் எட்டு சமுதாயங்களை சேர்த்து இன்னைக்கு நூத்தி பதினைந்து சமுதாயங்கள் இன்னைக்கு எம்பிசியில அந்த நூத்தி பதினைந்து சமுதாயங்களில் நூத்தி பதினாலு சமுதாயங்கள் ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு மக்கள் தொகையில் இருக்கின்றார்கள் ஒரு சமுதாயம் மன்னிய சமுதாயம் பதினாலு புள்ளி ஒரு விழுக்காடு மக்கள் தொகையில் தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் மீண்டும் நான் சொல்றேன் நூத்தி பதினஞ்சு சமுதாயங்களில் நூத்தி பதினாலு சமுதாயம் புள்ளி ஏழு விழுக்காடு தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில ஒரு சமுதாயம் வன்னிய சமுதாயம் விழுக்காடு இருக்கிறது இது வந்து அம்பாசங்கர் ஸ்டாட்டஸ்டிக்ஸ் பண்ணிருக்கிறார் இதுதான் உண்மையான டேட்டா இப்போ இதை வைத்து நீங்க இடஒதுக்கீடு பாருங்க யார் யாருக்கு என்னென்ன அரசிடம் கேட்டோம் டேட்டா கொடுங்க கொடுங்க என்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக நடைமுறையில் இருக்கிறது எண்பத்தி ஒன்பதுல இருந்து இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் எம்பிசியில் உள்ள சமுதாயங்கள் எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு இடம் கிடைச்சிருக்கு கல்வியில எவ்வளவு கிடைச்சிருக்கு வேலை வாய்ப்புல எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு நாங்க தொடர்ந்து டேட்டா கேட்டுட்டு வரோம் ஆனா இது வரைக்கும் ஒரு முறை கூட அரசு எங்ககிட்ட டேட்டா இல்ல எங்ககிட்ட கொடுக்க முடியாது நாங்க நீதிமன்றம் போனோம் ஒரு நீதிபதி குடுவுன்னு சொன்னார் அடுத்தது அடுத்த முறை வரப்போ இன்னொரு நீதிபதி இதுல கொடுத்தா குழப்பம் வரும் தமிழக அரசு சொன்னாங்க குழப்பம் வரும் சமுதாயத்துக்குள்ள பிரச்சனை வரும்னு சொல்லி அது கொடுக்காம விட்டாங்க ஆனா இப்போ அரசு ஆர்டிஐ சொல்லி இவங்களே கொடுத்திருக்கிறாங்க முன்பு போட்ட ஆர்டிஐ ஏதோ நாலு நாளுக்கு முன்பு கொடுத்து வேணுமே கொடுத்து அதுல ஒன்லி செலக்டிவ் டேட்டா மட்டும் கொடுத்திருக்காங்க முழு டேட்டா வச்சிருக்கிறாங்க கொடுக்கல செலக்டிவ் டேட்டா கொடுத்து அந்த செலக்டிவ் டேட்டா வச்சுக்கிட்டு அது மட்டும் கொடுத்து ஏதோ வன்னியர்களுக்கு பதினொன்று விழுக்காடு பன்னெண்டு பள்ளி பதிமூணு விழுக்காடு கிடைக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை தமிழக அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றா இது அவங்களோட அரசியல் காரணத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நான் பார்க்குறேன்னா சமூக நீதிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு வன்மமாக நான் பார்க்குறேன்னா சமூக நீதிக்கு மிகப்பெரிய வன்மமான செயல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே தமிழக அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது இட்ஸ் எ பிளேட்டன்ட் அக்யூசேஷன் டு தீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு

குரூப் போர்ல வன்னியர்கள் வந்து கான்ஸ்டபிள் லெவல்ல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க பன்னெண்டு பர்சன்ட் கிடைச்சிருச்சு அதையும் அந்த டேட்டாவும் என்ன சில டேட்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுக்கறாங்க சில டேட்டா பத்து ஆண்டுகள் டேட்டா கொடுக்கறாங்க சில டேட்டா ஐந்து ஆண்டுகள் கொடுக்கறாங்க நாங்க கேட்கறது இருபது ஆண்டுகள் கொடுங்க முப்பது ஆண்டுகள் கொடுங்க வன்னியர்கள் மட்டும் இல்ல எல்லாத்துக்கும் கொடுங்க டேட்டா கொடுங்க ஏன் கேக்குற நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தில் முப்பது சமுதாயத்துக்கு எந்த வேலையும் கிடைக்கல ஒரு வேலை கூட கிடைக்கல உங்களுக்கு முப்பது சமுதாயம் முடி திருத்துக்கிற சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல சலவை தொழிலாளர் சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல மலைக்கோரவர் சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல இது வெளிப்படுத்துங்க நாங்க வன்னியர்கள் மட்டும் கேட்கல எல்லாத்துக்கும் வெளிப்படுத்துங்க ஏன்னா எிசி ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்கள் மட்டும் தான் எல்லாத்தையும் தட்டிட்டு போறாங்க முக்கியமான வேலைகள் குரூப் ஒன் குரூப் டூ அதுக்கு நான் ஒரு உதாரணம் நான் இன்னைக்கு உதாரணம் எதுக்கு சொல்றேன் இன்னைக்கு வன்னியர்கள் இவங்க சொல்றாங்க பத்து பர்சன்ட் பதினோரு இருபது பதிமூணு வன்னியர்கள் வேலையெல்லாம் தட்டிட்டு போறாங்க தமிழ்நாட்டில் பதினாறு டிஜிபி இருக்காங்க இருபத்தி மூணு ஏ டிஜிபி இருக்காங்க ஐஜி ஒரு இருபத்தி ஒன்பது டிஐஜி இருக்கிறாங்க மொத்தம் நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள் இந்த நூத்தி ஒன்பது உயர் காவல்துறை அதிகாரிகள் எத்தனை வன்னியில் இருக்காங்க தெரியுமா ஒருத்தர் தான் ஐ ஒருத்தர் இருக்காங்க இதுதான சமூக நீதி இதுக்கா இருபத்தோரு பேர் செத்தாங்க டிஜிபி ஐஜி டிஐஜி நூத்தி ஒன்பது பேர் தமிழ்நாட்டில் ஒருத்தர் தான் ஒன் இயர் ஒரு ஐஜி அப்ப இதுல பத்து பர்சன்ட் வந்துருச்சா

அப்போ முப்பத்தஞ்சு வருஷமா நடக்கிற இடஒதுக்கீட்டுல இன்னைக்கு நீங்க குரூப் ஒன் குரூப் டூல அன்னைக்கு கிடைச்சிருந்ததுன்னா இன்னைக்கு அதுல எப்படியோ பத்து பேர் இருபது பேர் வந்திருக்கணும் இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்கிறாரு அதுவும் ப்ரமோஷன்ல வந்திருக்கிறாரு அப்ப என்ன சமூக நீதி என்ன தமிழக அரசு என்ன கணக்கெடுக்கிறீங்க என்ன பண்றீங்க எல்லாத்துக்கும் தானே பிரதிநிதித்துவம் வேணும் எங்களுக்கு இதுக்கு பதில் வேணும் எங்களுக்கு அ ஒயிட் பேப்பர் ஆன் எம்பிசி ரிசர்வேஷன் ரைட் ஃப்ரம் நைன்டீன் எயிட்டி நைன் எண்பத்தி ஒன்பதுல இருந்து எம்பிசி என்னைக்கு உருவாகுதோ எண்பத்தி ஒன்பதுல இருந்து எங்களுக்கு வெள்ள அறிக்கை கொடுங்க எந்த சமுதாயத்திற்கு என்னென்ன வேலைகள் கிடைச்சிருக்கு என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்கு இதுல ஒரு செய்தி அந்த பேப்பர்ல டெபுட்டி கலெக்டர் தமிழ்நாட்டில் ஐநூத்தி முப்பது பேர் அறுபத்தி மூணு பேர் வன்னியர்கள் அந்த அறுபத்தி மூணு பேர் வன்னியர்கள்

தமிழ்நாட்டில் மொத்த பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தான் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு வன் இயர் கேண்டிடேட் டேரக்ட்டு ஐஏஎஸ் கிடைச்சிருக்கு எந்த நிலையில் இருக்கு இந்த சமுதாயம் ஆஃப்டர் செவன்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப் இண்டிபெண்டென்ஸ் த வாஸ் த ஃபஸ்ட்டு வன் இயர் கேண்டிடேட் ஓர் டோட் டைரக்ட் ப்ளேஸ்மெண்ட் இன் ஐஏஎஸ் இன் தமிழ்நாடு எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்குது அப்ப இது என்ன சமூக நீதி இப்போ இதுல யாரு கிடைச்சிருக்குது என்ன கிடைச்சிருக்கு முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி கிடைக்க அவருடைய பொறுப்பு இது அவருடைய பொறுப்பு இது மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் நிறுத்துங்க முதலமைச்சர் அவர்களே நீங்களும் உங்க அமைச்சர்களும் சேர்ந்து இந்த பொய் பிரச்சாரத்தை நிறுத்துங்க முதல்ல இது என்ன பொறுத்த நிறைய வார்த்தைகள் வருது கோபமா இருக்கிறோம் கேடு கிட்ட நிறுத்துங்க எல்லாம் வேண்டாம் உங்க அப்பா எப்படி இருந்தார் கலைஞருக்கு உண்மையான சமூக நீதிமன்ற அக்கறை உள்ளவர் அதனால தான் ஒவ்வொரு முறையும் அவர் அணுகிறப்போ இது செய்யணும் செய்யணும் நீங்க அரசியல் காரணத்துக்காக இது போன்ற மலிவான அரசியல் அதாவது சீப் பாலிடிக்ஸ் பொய் செய்திய சொல்லிட்டு ஏன் ஏன் உதவ என்ன உங்க பேப்பர்ல என்ன எங்ககிட்ட கேட்க முடியாதா ஹிந்து பேப்பர்ல நாங்க ஹிந்து பேப்பர் எவ்வளவு மதிக்கிறோம் நாங்க அது ஒரு டேப்லர் கால வேற போட்டு வச்சிருக்கீங்க ராமகிருஷ்ணன் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் சீனியர் ரெஸ்பெக்ட் ஜேர்னலிஸ்ட் ஒரு ஆர்டிகல் போன்றீங்கன்னா எங்கிட்ட கேட்கணும் இல்ல எங்கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும் பாலு நம்பர் வச்சிருக்கீங்கல்ல அதுல என்ன ஒரு காலத்துல டூ தௌசண்ட் எயிட்டீன் பத்தி அது மட்டும் தான் போட்டு வச்சிருக்கீங்க குரூப் போர்ல போட்டு வச்சிருக்கீங்க

கம்யூனி இஷ்யூட் ஜஸ்டிஸ் இஷ்யூர்ட் கம்யூனிட்டி டாப்ல ஒண்ணுமே கிடையாது நூத்தி ஒன்பது பெரிய டாப் போலீஸ் ஆஃபீஸ ஒருத்தர் இருப்பாங்களா திஸ் இஸ் தியாலிட்டி இப்போ இப்போ இது வந்து தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் குரூப் ஒன் இது எங்களுக்கு கிடைச்சி நாங்க எப்படியோ எடுத்துருக்கோம் இந்த டேட்டா எடுத்துருக்கோம் குரூப் ஒன்ல டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல டோட்டல் போஸ்ட் வந்து செவன்டி நைன் போஸ்ட் அதுல எம்பிசிக்கு வந்து சிக்ஸ்டீன் அதுல எம்பிசி விக்கு வந்து செவன் அதாவது ஒன் எம்பிசி வினா செவன் சொல்லி போட்டோ மற்றபடி டிஎன்சி அதாவது எம்பிசி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்பது

வெறும் அஞ்சு தான் கிடைக்குது எம்பிசி சிக்ஸ் பாயிண்ட் உள்ள கம்யூனிட்டிஸ்க்கு கிடைக்குது மோர் தென் டபுள் ஆர் டூ அண்ட் டைம்ஸ் தேர் ஸ்ட்ரென்த் இதுதான் சமூக நீதி இதுதான் சோசியல் ஜஸ்டிஸ் இது ஒரு அரசாங்கம் ஒரு முதலமைச்சர் சரிப்படுத்தணும் இது ஸ்டடி பண்ணி சரிப்படுத்தணும் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு தான் பேக்வர்டு கிளாஸ் கமிஷன் தமிழ்நாடு பேக்வர்டு கிளாஸ் கமிஷனுக்கு வந்து ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா டேட்டா எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்பு அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்ப மூணு மாசம் டைம் கொடுத்தாங்க அப்புறம் இன்னொரு மூணு மாசம் அப்புறம் ஆறு மாசம் அப்புறம் இன்னொரு ஆறு மாசம் இப்ப ஒரு வருஷம் எதுக்குன்னா டேட்டா இல்லை இது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் டேட்டா வெளியில கொடுக்கறாங்க மீடியா கொடுக்கறாங்க டேட்டா அப்ப இதுல யார் பைத்திகாரங்க தெரியல எனக்கு டிஎன்பிஎஸ்சி பைத்திகாரங்களா இது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பைத்திகாரங்களா இல்ல மக்கள் பைத்திகாரங்களா நீ ஒரு பக்கம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க ஒரு வருஷம் டேட்டா கலெக்ட் பண்ணு ரெண்டு நாள் டேட்டா நீங்க வெளியிடுறீங்க அது செலக்ட் டேட்டா வெளியிடுறீங்க அப்போ என்னதான் நாடகம் நடிக்கிறீங்க என்ன நாடகம் இதுல எதுக்கு நாடகம் இந்த நாடகம் என்ன ட்ராமா இது திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவு சம்பந்தமே கிடையாது நான் பலமுறை சொல்லி நான் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் அதுக்கு இது திமுகவுடைய அவங்களுடைய கட்சியினுடைய இன்டர்னல் இஷ்யூ அது நான் அது நான் இப்பயே சொல்றேன் இட் இஸ் தியர் இன்டர்னல் ப்ராப்ளம் வாட் எவர் ஐ எம் சேங் இருக்கு எல்லா சமுதாயத்துக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கணும் அதுல நியாயம் நிச்சயமா எல்லா சமுதாயம் கிடைக்கணும் நான் யாருமே வந்து இழிவா நான் பேசல யாரும் வந்து அதிகமா கேஸ் சோசியல் ஜஸ்டிஸ் பிளாங்க் டாக் உதாரணம் இப்போ நடந்த முடிய சட்டமன்ற தேர்தல் திமுக நூத்தி முப்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் நூத்தி முப்பத்தி ஒரு பேர்ல சமுதாயத்தில் அதாவது ஒரு சமுதாயம் அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றது வந்து வன்னிய சமுதாயம் இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க இரண்டாவது அதிகமா வெற்றி பெற்ற சமுதாயம் பார்த்தீங்கன்னா பத்தியின சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருபத்தி ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அவங்களுக்கும் வெறும் மூன்று அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள் அடுத்தது சமுதாயம் தேவர் சமுதாயம் அவர்கள் வந்து பன்னிரண்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு ஐந்து அமைச்சர்கள் நான் நான் கொடுக்க அடுத்தது வெள்ளாய கவுண்டி சமுதாயம் ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று அமைச்சர்கள் அடுத்தது நாடார் சமுதாயம் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று உறுப்பினர்கள் அடுத்தது நாயுடு சமுதாயம் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு மூன்று மூன்று அமைச்சர்கள் அடுத்தது முதலியார் சமுதாயம் பத்து உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள் அவர்களுக்கு இரண்டு உறுப்பினர்கள் அடுத்தது இசைவேளாளர் சமுதாயம் இரண்டு உறுப்பினர்கள் இரண்டு அமைச்சர்கள் அது யாரும் உங்களுக்கு தெரியும் அடுத்தது மூன்று ரெட்டியார் சமுதாயம் உறுப்பினர்கள் அதுக்கு ரெண்டு அமைச்சர்கள் அதுக்கப்புறம் எல்லாம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று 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 தான் வந்திருக்குது இன்னும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் முத்திரையர்கள் பார்த்தா நாலு பேர் ஜெயிச்சிருக்காங்க நான் ஒன்று தான் கொடுத்துருக்குறாங்க இஸ்லாமியர்களுக்கு வந்து மூணு வெற்றி பெற்றிருக்கிறாங்க ஒன்று கொடுத்துருக்குறாங்க இப்படி மீனவர்கள் சமுதாயம் வந்து ரெண்டு வெற்றி பெற்றிருக்காங்க ஒண்ணு கொடுத்துருக்காங்க இப்படி எல்லாம் இருக்கு நான் இன்னும் கூடுதலா கொடுக்கணும் தப்பு கிடையாது எல்லாம் நான் யாரும் சொல்லல ஆனா ரெண்டு பெரிய சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சரி வன்னிய சமுதாயமும் சரி திமுகவுக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்னு நாற்பத்தி நாலு உறுப்பினர்கள் திமுக நூத்தி முப்பத்தோரு உறுப்பினர்கள் நாற்பத்தி நான்கு உறுப்பினர்கள்

அப்போ இதுதான் திமுக சமூக நீதியா அதுவும் பத்திரின சமுதாயத்தில் அங்க இருக்கின்ற அமைச்சர்களோட நிலையை பாருங்க திமுக முப்பத்தி நாலு அமைச்சர்கள் அதுல புரோட்டோக்கால் படி பார்த்தா முதலமைச்சர் முதல் புரோட்டோக்கால் இரண்டாவது புரோட்டால் துரைமுருகன் கிடைச்சிருக்கு ஆனா கடைசியில் புரோட்டோக்கால் முப்பத்தி நாலாவது அமைச்சருடைய புரோட்டோக்கால் யாருன்னா தயல்விழி செல்வராஜ் அவர் வந்து தேவேந்திரகுட சமுதாயத்தை சார்ந்தவர் முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்கிற கடைசி போட்டோக்கால் முப்பத்தி மூன்றாவது இடத்துல போட்டோக்கால் வந்து நம்ம மதிவன் சார்ந்தவர் அதுக்கப்புறம் ஒன்னாவது இடத்துல முப்பத்தி ரெண்டு தெரு தெரியல முப்பத்தி ஒன்னாவது இடத்துல யாருன்னா ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர் அப்போ இதுதான் திமுக வந்து பட்டியலின மக்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையா இதுதான் அவங்க பேசுற சமூக நீதியா ஏன் பட்டியலின மக்களுக்கு வந்து வேற நல்ல உயர்ந்த பொறுப்பு கிடைக்காதா உயர்ந்த புரோட்டோகால் கிடைக்காதா நல்ல துறை கிடைக்காதா பி டபிள்யூடி கொடுக்க மாட்டீங்களா எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டீங்களா கல்வி கொடுக்க மாட்டீங்களா திறமை கிடையாதா அப்போ இதுதான் சமூக நீதியா உங்க சமூக நீதி குப்பையில போடுங்க திமுகவுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது பேசறது ஒண்ணு செய்யறது ஒன்னு வெத்து பேச்சு பேசிட்டு இருக்காங்க இது நிச்சயமாக வரும் காலத்துல மிகப்பெரிய அளவுல மக்கள் போய் பேச போறோம் இதெல்லாம் எல்லாம் இவ்வளவு இருக்கு நாங்க கேட்கறது என்ன கேட்கிறோம் வேலையை கூடியா படிப்பு கூடியா அதுக்கு தானே இவ்வளவு போராடிட்டு இருக்கிறோம் இதுதானே சமூக நீதி அதை கொடுக்க முடியல கொடுக்கறது துப்பு கிடையாது அதனால இவ்வளவு வந்துட்டாங்க இவ்வளவு பண்ணிட்டாங்க ஒரு வெள்ளை அறிக்கை உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் கடந்த முப்பத்தி ஆண்டு காலத்தில் எம்பிசியில் உள்ள எத்தனை சமுதாயங்களுக்கு என்னென்ன வேலை என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் எடுத்து கொடுங்க இல்ல இனி சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க பேச தகுதி கிடையாது உங்களுக்கு கலைஞருக்கு அவ்வளோ இருந்து அப்படிப்பட்ட கலைஞரை இன்னைக்கு மரினா கடற்கரையில் அடக்கம் பண்ண சொல் வைச்சதே நாங்க தான் நாங்க இல்லைன்னா இன்னைக்கு அவரு மரினா கடற்கரை அடக்கம் சரி ஐ டோன்ட் கெட் அவர் டைக்ரஸ் அதனால இந்த டேட்டா வெளியில கொண்டு வரணும் உண்மையான டேட்டா வெளியில் கொண்டு வாங்க அவர்கள் செய்யணும் சட்டமன்றத்துக்கு உள்ள தவறான தகவல்களை தொடர்ந்து அமைச்சர்கள் கொடுத்துட்டு வராங்க இதெல்லாம் நிறுத்துக் கொள்ளுங்கள்